செல்லும் பாதையில் யார் மீதும் ஓரளவுக்கு மேல் அன்பு வைக்காதே. ரசிக்கப்பட்ட மழைதான் பெருவெள்ளமாகும் பொழுது சபிக்கப்படுகின்றது. அளவிற்கு மீறிய எது ஒன்றும் நிச்சயம் நஞ்சாகும். இங்கு யாரும் யாருக்கும் உண்மையாக இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. பிறகு ஏன் மற்றவர்களிடத்திலிருந்து உண்மையை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றாய்? இங்கு எதுவாயினும் அவரவர் தேவையே அவரவருக்கான தர்மம். போய் தொலையட்டும், போக வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் எல்லோரும். உன் வாழ்விற்கு நீயே போதும், நீ மட்டுமே போதும். மலர் மாலையும் தன் மனத்தை இழக்கும். இறுதிச் சடங்கில் வெறும் கடமைக்கென்று கண்ணீர் வடிப்பவர்களைக் கண்டு ஏன் இப்படி செய்தீர்கள் என்று ஒருபொழுதும் யாரையும் கேட்காதீர்கள். 1000 பக்கம் விளக்கம் கொடுப்பார்கள். இங்கு அவரவரின் சுயநலமே அவர்களுக்கான தேவை. மற்றவர்கள் தேவைக்காக வாழ்பவர்கள், நீ மற்றவரின் தேவைக்காக வாழ்பவன். உன்னை ஒருபொழுதும் யாருடனும் ஒப்பிடாதே. யாருக்காகவும் உன் மனதை நீ கஷ்டப்படுத்தாதே. நீ வானில் பறக்க ஆசைப்படுவது தவறல்ல, ஆனால் முதலில் நடக்க பழகு. உன் கண்ணீர் துளிகளில் சிலர் தங்கள் தாகம் தீர்க்க காத்திருக்கின்றார்கள். உன் கண்ணீர் குளத்தை வறண்டு போகச் செய். சிலரை பற்றிய எண்ணத்திலிருந்து வெளியே வா. உனக்காக நிறைய காரியங்கள் காத்திருக்கின்றன. நன்றிகள்.